ஜனநாயக நாட்டில் அவரால் விரும்புகின்ற கடவுள்களை இன்றைக்கு மாநாட்டின் மூலமாக மாநாட்டை நடத்துகின்றார்கள் அதற்கு வாழ்த்து பெரியார் மணியம்மை இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் வேர்ல்ட் தீட் ஜியோ ஆங்கிலம் பேசுபவர்கள் வந்து வெப்பப்படும் காலம் விரைவில் வரும் அம்ச அவருடைய கருத்து சொல்லியிருக்க அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைக்கும் காலை வணக்கம் நேற்றைய தினமே கீழடி குறித்து தெளிவாக விளக்கமாக கழகத்தினுடைய ஒளிபகுப்பு துணை செயலாளர்கள் முன்னாள் அமைச்சர் திரு பாண்டியராஜன் அவர்கள் விளக்கமாக கீழடி நகழ்வு ஆய்வு குறித்து தெளிவான பதிலை கொடுக்கணும் மீண்டும் என்ன பதிலில் கொடுக்க வேண்டும் எல்லாமே கொடுத்துட்டோம் நான்கு அம்மா இருக்கின்ற பொழுது என்னென்ன நடவடிக்கை எடுத்தாங்க அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு கீழடி அகழ்வு ஆய்வு ஆராய்ச்சியில் எப்படியெல்லாம் ஈடுபடுத்தப்பட்டது என்ற விளக்கத்தை நேற்றைய தினமே தெரிவிக்கப்பட்டு பத்திரிகையிலும் செய்தி வந்துவிட்டது ஊடகத்திலும் செய்தி வந்துட்டு அதாவது ஒவ்வொரு அமைப்பும் அமைப்பும்பால் விருப்பப்படுகின்ற தெய்வங்களை வழிபடுவது ஜனநாயகத்தின் உரிமை அந்த அடிப்படையில் ஜனநாயக நாட்டில் அவர்கள் விரும்புகின்ற கடவுளை இன்றைக்கு மாநாட்டின் மூலமாக அந்த அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அங்கே மதுரையிலே மிகப்பெரிய மாநாட்டை நடத்துகின்றார்கள் அதற்கு எங்களுடைய வாழ்த்து ஆங்கிலம் பேசுபவர்கள் வந்து வெக்கப்படும் காலம் விரைவில் வரும் அமித்ஷா அவருடைய கருத்து சொல்லியிருக்கேன் அவருடைய கருத்து சொல்லியிருக்கேன் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து உண்டுங்க அந்த கருத்தின் அடிப்படையில் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்லிக்கொண்டார்கள்

நாங்கள் ஏற்கனவே இது குறித்து கண்ணன அறிக்கை வெளியிட்டுட்டேன் பத்திரிகையில் வந்துட்டு ஊடகத்திலையும் வந்துட்டுது இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களிடத்தில் மிகப்பெரிய ஒந்தளிப்பு ஏற்பட்டுக்கின்றது மக்களோட ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அதையெல்லாம் மறைப்பதற்காக மடைமாற்றம் செய்வதற்காக இப்படி கேலி சித்திரங்களை வெளியிடுவது அவதூறு செய்திகளை வெளியிடுவது வாடிக்கையாக கொண்டே இருக்கின்றார்கள் இதற்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் அவர்களுக்கு தக்க தண்டனை வழங்குவார்கள் அவகாசம் வந்து ஒரு மிக முக்கியமானது உடல் ஆரோக்கியத்திற்கு மிக மிக அவசியமானது அதை பாரத பிரதமர்கள் முன்வைத்து நடத்துகிறார் அதற்கு Right. Periyar Maniyamai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.